கூலி படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஒரு புகைப்படம் ஒன்று இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது ஃப்ளாஷ்பேக் காட்சிகளில் தலைவர் நடிக்கும்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. கூலி படத்தில் நடித்தது தலைவர் Rajinikanth அவர்கள் தான். அவருடைய குரலுக்கு தான் நாங்கள் வந்து ஏஐ பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம லோகேஷ் கனகராஜே சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். தலைவர் அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் நடிக்கும்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் தான் அந்த காட்சியில் நடிச்சிருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து அதை நம்பலை, அது வந்து சிஜி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து சிஜி கிடையாது, தலைவரே தான் நடிச்சிருக்காங்க. அதை வந்து டிஏஜிங் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் வந்து ஏஐ வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்றளவும் ஒரு படத்துடைய வெற்றிக்காக எந்த அளவுக்கு வேணாலும் தலைவர் Rajinikanth அவர்கள் இறங்கி வேலை செய்கிறாங்க. அதனால தான் தலைவர் வந்து இன்றும் யாரும் அசைக்க முடியாத நம்பர் 1 இடத்துல சூப்பர் ஸ்டாராக திகழ்கிறாங்க. தலைவரோட இந்த கடின உழைப்பு தான் அவரை வந்து மென்மேலும் உயர்த்திட்டே போகுது.